பாட்டு பாரு, த்ரில்லரோ த்ரில்லர். இந்த பஸ் தான் பிடிசி உள்ளதா கியூஎம்சி பாரு. அட மணி வந்தாச்சு, சிக்னல் தந்தாச்சு ஏறு. டகு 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 டட்டா டகு டட்டாடா, குளிக்கிற அறையினிலே வலிக்கு புட்டாளா. டகு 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 டட்டா டகு டட்டாடா, குளிக்கிற குமரி பொண்ணு சுலுக்கெடுப்பாளா. டகு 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 டட்டா, தொட தொட கிளு கிளுப்பு. டகு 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 டட்டா, பட பட சிலுப்பு. டகுடு டகுடு டகுடுடா டகுடு டகுடு டகுடா. இடுப்பு சுளுக்கு போயிருச்சு, அடுத்த சுளுக்கு வந்துருச்சு. வனஜா வந்தா உடனே ஒரு ஆரோ விட்டு வளைச்சு போட்டு மெதுவா அட ஓரங்கட்டு. கிரிஜா வந்தா நைஸா நீ நக் பண்ணு, அவ அண்ணன் கேட்டா அவ நீ நாக் அவுட் பண்ணு. மார்ச் தான் ஃபெயிலா போச்சுனா செப்டம்பர் பார்க்கலாம். லவ் தான் ஃபெயிலா போச்சுனா தேவதாஸ் ஆகலாம். பீச்சோரம் தண்ணி போட்டு நாம பாட்டொன்னு பாடலாமா? பாட்டொன்னு வேணுமென்னா இளைய ராஜாவை கேட்கலாமா? என்னடா காலேஜ் ரொம்பவும் போராச்சு, பி ஹாப்பி.
ஏ வாடா தங்கப்பிள்ள.
இந்த பஸ் தான் பிடிசி உள்ளதா யூஎம்சி பாரு. அட மணி வந்தாச்சு, சிக்னல் தந்தாச்சு ஏறு. ஆளு பாரு, தோலு பாரு, சூப்பரோ சூப்பர். ஆட்டு பாரு, பாட்டு பாரு, த்ரில்லரோ த்ரில்லர். இந்த பஸ் தான் பிடிசி உள்ளதா யூஎம்சி பாரு. அட மணி வந்தாச்சு, சிக்னல் வந்தாச்சு, ஏறு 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 ஏறு. இந்த வாய்ஸுக்கு இந்த பாட்டு தான் வரும்.
Super super super.
Thank you
நல்லா பாடுனீங்க, சூப்பரா பாடுனீங்க பண்ணீங்க.
அக்கா. நீங்க ஒரு ஆற்றின் கரையோரம்.
ரியோ வாடா செல்லம் தங்கப்புள்ள.
எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி.
லவ் யூடா லவ் யூடா செல்லம் வாடா.
ஹாய் ரியோ, பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ரியோ. ஹாய் பூனைக்குட்டி அக்கா. Hi Rio, thank you.
நான் அப்படி கீழே இறங்கட்டா மீனா குட்டி?
போக சொல்லிட்டாங்க எல்லாரும், வாங்க பக்கத்துல இருக்கு போலாம். பாட்டு நல்லா இல்லைன்னு சொன்னீங்க, அதான் போக சொன்னேன். நீங்க கீழே இறங்குறீங்களா? ஒரு பாட்டு பாடாம கீழே இறங்குனீங்க, நான் முதல்ல சொல்லிட்டேன் கால்ல அடிப்பேன்.
கால் உடைக்கப்படுமா? என்ன பாட்டு பாட?
அம்மா ரிகுமா மியூட்ல போட்டுட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி கேக்குது எனக்கு அப்படி சொல்லியிருக்காங்க.
நான் எடுத்துட்டேன். யாரு? அம்மா இருக்கு. ஓ மியூட்ல போட்டு டான்ஸ் ஆடுறாங்க.
லதா லதா சிஸ்டர்.
ஐயோ யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு தான் நான் டான்ஸ் ஆடினேன்.
ரிகுமா நீங்க வாங்கிக்கிற வரைக்கும் நான் பெல்ட்டி அடிச்சுட்டே இருப்பேன்.
நீங்க ஏதோ வாங்கிக்கணுமா, அது வரைக்கும் அவங்க பெல்ட் அடிச்சுட்டே இருப்பாங்களாம்.
இல்ல, நான் ஆக்சுவலி ஒண்ணு தெரியுமா, நம்ம ரெண்டு பேரும் டீலிங் வந்து நான் கரெக்டா நான் வந்து நித்தி டைலாக் கரெக்டா படிச்சுட்டேன்னா நீங்க ஐஸ்கிரீம் வாங்கி தரதா சொல்லியிருந்தீங்க.
மை
அஞ்சு ஐஸ்கிரீம். அதுல இன்னைக்கு வந்து நான் ரெண்டு ஐஸ்கிரீம் வச்சிருந்தேன். இன்னும் மூணு ஐஸ்கிரீம் நீங்க தான் எனக்கு வாங்கி தரணும் டீலிங். ஓகேவா?
<laughs> ஒரு வைரஸ்னாவே தாங்க முடியாதாம், ரெண்டு வைரஸ் அப்படிங்கிறாரு ராஜீவ் பாவம்.
ஜோ?
பல்டி அடிச்சுட்டே இருக்கிறாங்க.
நான் அதுதான் மியூட் போட்டேன். ஃபீல் பண்ணாதீங்க.
<laughs>
ரிகு என்ன சார் ரிகு ரிகுன்ற பாருங்க உங்க கூட சேர்ந்து நானும் மீனுக்குட்டி என்ன சாங்?
<clears throat> மியாவ் அப்படின்னு போட்டிருக்காங்க. My spot.
ம் ஹாய் ஜோ. செம்மையா பாடுறாங்க மீ, வேற லெவல் மீ வாய்ஸ். அந்த தங்கத்தை அப்படியே நம்ம லைவுக்கு தூக்கிட்டு வாங்க மீ.
<laughs>
ம், தங்கம் வருமே நம்ம லைவுக்கு.
<laughs>
நேத்து முந்தா நேத்து வந்துச்சு, வரலாமா வேணாமான்னு குத்த வச்சு யோசிச்சுட்டா அப்புறம் போயிடுச்சுடா.
ஆனா மேல வரல.
மேல வராம போயிடுச்சுடா. அந்த தங்கம் வரும்.
இல்ல மேல வர்றதுக்கு ஆல்ரெடி அங்க ஏதோ ப்ராப்ளம் போயிட்டு இருந்தது. உருட்டிட்டு கிடந்தீங்க. அப்புறம் எனக்கும் வந்து உடம்பு முடியல.
இல்ல இல்ல ஆஹா ஆமா, ஏ அன்னைக்கு நித்யா வந்திருந்தாலடா, அன்னைக்குதான் அன்னைக்குதான் நித்யா வந்துட்டு வரவா வரவா கேட்டிருந்தாங்கல்ல, அன்னைக்குதான் இதாயிடுச்சு.
ம். வேற ஒருத்தர் மேல வர முடியல சொல்லிட்டு இருந்தாங்க.
வேற ஒருத்தவங்க உம் அதனால தான் இது பண்ண முடியல.
அப்புறம் அந்த ஷாவா அவரு ஆ வந்திருந்தாரு.
அப்புறம் ஷான் டக்குன்னு மேல வந்துட்டாங்க. ஷான் ஷான் மேல வந்துட்டாங்க.
சூப்பரா பாடினாரு.
யாரும் வரல, டக்குன்னு வரல.
ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பரா பாடினாரு.
ஆமா, ஷான் நல்லா பாடுவாங்க. உம்
ம். நல்லா இருந்தது.
இந்த தங்கத்தை அப்படி தூக்கிட்டு வந்துருவோமாடா டெய்லி.
<clears throat> <laughs> பத்து மணிக்கு மேல நான் இங்க சாமி ஆடிருவேன்.
ம்
சோ அதனால தான் வர முடியல பாடுறதுக்கு.
ஆமா.
தூக்கம் வந்துரும்.
ஓ ஓ ஓ ஐ சி. ம்
மலரே.
என்ன பாட்டு பாடலாம்? உங்களுக்கு பிடிச்ச கண்ணன் வந்து பாடுகிறானே பாடவா?
ம்.
உங்களுக்கு அந்த சாங் பிடிக்கும்ல.
யா யா பாடுங்க.
தொண்டை அந்த தகர டப்பாவா தான் இருக்கு. கத்தி கத்தி தான். உங்க அளவுக்குலாம் இல்ல.